பாகிஸ்தானோட ஜெனரல் அசீம் முனீர் அவர்கள் வெள்ளிக்கிழமை ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருந்தாரு. கம்யூனிட்டி போஸ்ட்ல கூட நான் போட்டிருப்பேன், இந்த மாதிரி வந்து நியூக்ளியரைஸ்டு என்விரான்மெண்ட்ல இந்தியா வந்து சில விஷயங்களை புரிஞ்சுக்கணும், பாகிஸ்தானுக்கு எதிராக ஏதாச்சும் நடவடிக்கைகள் எடுக்கப்படுது, இல்லை பாகிஸ்தானோட அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் வகையில் இந்தியாவால் ஏதாச்சும் ஒரு விஷயம் நடத்தப்பட்டுச்சுன்னா நியூக்ளியர் ரெஸ்பான்ஸ்ன்றதை ட்ரிகர் பண்ணுன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருந்தாரு. ஆக்சுவலாக இந்த நியூக்ளியர் த்ரெட்டை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய சில நாடுகள் இதை வாடிக்கையாக வச்சிருக்காங்க. என்னன்னா வந்து ஏதாச்சும் பிரச்சனை வந்துருச்சுன்னா நான் ஃபர்ஸ்ட் நியூக்ளியர் வெப்பன்ஸை யூஸ் பண்ணுவேன், நான் நியூக்ளியர் வெப்பன்ஸை இந்த இடத்துல பயன்படுத்திடுவேன்னு சொல்லிட்டு மிரட்டக்கூடிய சில நாடுகள் இருக்காங்க. அதில் முக்கியமான முதன்மையான ஒரு நாடுனா பாகிஸ்தான் சொல்லலாம். ஸோ அந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம், இன்கேஸ் பாகிஸ்தான் நியூக்ளியர் வெப்பன்ஸை இந்தியா மேலே பயன்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டா அதை இந்தியாவால் டிஃபெண்ட் பண்ண முடியுமா? இந்த டிஃபென்ஸ்ன்றதையும் தாண்டி பாகிஸ்தானுக்கான புரோட்டோகால் என்ன? இந்தியா வந்து ரிட்டாலியேஷன் ஸ்ட்ரைக், ஏன்னா நம்மளோட பாலிசின்றது செகண்ட் ஸ்ட்ரைக் பாலிசி தான். அதை நம்மளால எந்த அளவுக்கு பண்ண முடியும், அதுக்கு கீழே இருக்கக்கூடிய சில புரோட்டோகால்ஸ் என்ன, யார் நம்ம நியூக்ளியர் ஸ்ட்ரைக்கை பற்றி பேசுறப்பெல்லாம் இதை பற்றி பேசாமல் போயிட்டு இருக்கோம். ஸோ இதை பற்றின ஒரு பதிவு தான் இந்த ஒரு வீடியோவாக இருக்க போகுது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை அக்கே Tamil Pokkisham T P Trendings. Nuclear strike உலகத்தில் இருக்கக்கூடிய வெறும் ஒரு சில நாடுகள் கிட்ட தான் இந்த அணு ஆயுதத்திற்கான தொழில்நுட்பமானது இருக்கு. உலகில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நாடுகள் கிட்ட அணு ஆற்றல் மூலயமா உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த மின்சாரம் அணு ஆற்றல்ன்றது இருந்தாலும் அணு ஆயுதத்திற்கான அந்த ஒரு தொழில்நுட்பம் உலகத்தோட வெகு சில நாடுகள் கிட்ட மட்டும்தான் இருக்கு. அதுல ஒரு இரண்டு நாடுன்னு பார்த்தோன்னா இந்தியாவும் பாகிஸ்தானும். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்ரி டேட்டாவின் படி இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அணு ஆயுதங்களோட எண்ணிக்கை நூத்தி எண்பத்தஞ்சுல இருந்து நூத்தி தொண்ணூறு வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாகிஸ்தான் கிட்ட இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அணு ஆயுத வார்ஹெட்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தோன்னா ஒரு நூத்தி எழுபதுல இருந்து நூத்தி எண்பது வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்லைட்லி ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு வார்ஹெட்ஸ் இந்த ரெண்டு நாடுகளுக்கு நடுவில் வித்தியாசமானது இருக்கு. அண்ட் இந்த எக்ஸ்பிளனேஷனை கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன விஷயத்த சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். பாகிஸ்தான் அண்ட் நியூக்ளியர் வெப்பன்ஸ்ன்றது எனக்கு தெரிஞ்சு உலகத்தோட ஒரு மிக மோசமான ஒரு காம்போன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி இவங்க இந்தியாவுக்கு எதிரான த்ரெட்ஸை கொடுக்கறதுனால நான் சொல்லலை. பாகிஸ்தான்ன்றது ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாத ஒரு நாடு. என்னைக்கு வேணா அந்த இடத்துல ஆட்சி மாற்றம் ஏற்படலாம், என்னைக்கு வேணா அந்த இடத்துல ஒட்டுமொத்த கண்ட்ரோலையும் இப்போ அங்க இருக்கக்கூடிய இனக்குழுக்கள் எடுக்கலான்ற ஒரு நேரத்துல அந்த ஒரு சூழ்நிலையில அணு ஆயுதம் அந்த நாட்டில் இருந்துச்சுன்னு வைங்க, அதை விட ஒரு டெட்லியஸ்டான ஒரு விஷயம் இருக்க முடியாது. இதுக்கு ஒரு நல்ல உதாரணத்தை சொன்னா ஆப்கானிஸ்தான் விஷயத்த சொல்லலாம். ஆப்கானிஸ்தான்ல அதிநவீன ஆயுதங்களை கொண்டு போய் அமெரிக்கா குவிச்சாங்க தாலிபான்களுக்கு எதிராக போராடணும்னு. ஆனா விதியோட வசம் ஒரு கட்டத்துக்கு மேல எப்படி ஆயிடுச்சுன்னா அந்த ஆப்கான் தாலிபான்ஸுக்கு எதிராக போராட வேண்டிய ஆயுதங்களே தாலிபான்ஸோட கைகளுக்கு போயிருச்சு. ஸோ அதனால ஜஸ்ட் இது ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டா நான் இந்த இடத்துல சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ இன்கேஸ் பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு எதிராக அணு ஆயுத தாக்குதலை தொடங்குனாங்கன்னா அவங்களால ஈஸியாக பண்ணிட முடியும். ஏன்னா அதுக்கான புரோட்டோகால், இதுக்கான அதுக்கான கமாண்ட் செயின்ன்றது அவங்க கிட்ட பெருசாக அதை அந்த ஒரு ஃப்ளோ சார்ட்ன்றது கிடையாது. அவங்களோட சுப்பீரியர் கமாண்ட்ன்றது என்சிஏக்கு கீழே தான் வரும்.
நேஷனல் கமாண்ட் அத்தாரிட்டின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு கீழே அதில் இருக்கக்கூடிய கமிட்டி மெம்பர்ஸ்னால பாகிஸ்தானோட பிரைம் மினிஸ்டர், பாகிஸ்தானோட ஜெனரல் இவங்களால அப்ரூவல் பண்ணப்பட்டுச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் பாலிசி இவங்க கிட்ட இருக்கு. ஃபர்ஸ்ட் அந்த ஸ்ட்ரைக் பாலிசிக்கு முன்னாடி நியூக்ளியர் வெப்பன்ஸை டெலிவர் பண்ணக்கூடிய பிளாட்ஃபார்ம்ஸ் என்ன இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா ரெண்டு நாடுகள் கிட்டே அணு ஆயுதங்கள் இருக்கு. ஆனால் அணு ஆயுதங்களை நம்ம ஈஸியாக அவ்வளோ அவ்வளோ ஈஸியாக ஒரு நாட்டின் மேலே ஏவிடக்கூடாது. ஸோ இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸை டெலிவரி பண்ணக்கூடிய நியூக்ளியர் வெப்பன் டெலிவரி பிளாட்ஃபார்ம்ஸ் என்ன இருக்குன்னு பார்க்கணும். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்களோட முப்படைகள்ல இருந்து அவங்களால அணு ஆயுதங்களை ஏவ முடியும். இந்த முப்படைகள்ல இருக்கக்கூடிய சில முக்கியமான ஏவுகணைகள் என்னன்னு பார்த்தோன்னா ஷாஹின் சீரியஸ், நசர்னு சொல்லக்கூடிய டாக்டிக்கல் பாலிஸ்டிக் மிசைல், அதே மாதிரி அவங்க கிட்ட இருக்க அபபில் க்ரூஸ் மிசைல், அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பாபர்னு சொல்லக்கூடிய சப்மரைன் லான்ச் க்ரூஸ் மிசைல், ராட்னு சொல்லக்கூடிய ஏர் லான்ச் பாலிஸ்டிக் மிசைல், இது எல்லாத்துல இருந்தும் அவங்களால இந்த ஏவுகணைகளை, அதாவது அணு ஆயுத திறன் கொண்ட ஏவுகணைகளை ஏவ முடியும். ஆனால் அவங்க கிட்ட நியூக்ளியர் ட்ரையட்ன்றது கிடையாது. ட்ரையட்னா செகண்ட் ஸ்ட்ரைக் கெப்பாசிட்டியை கொடுக்கறது. அதாவது ஒரு நாடு அணு ஆயுதத்தால் தாக்கப்பட்டுடுச்சு, ஒட்டுமொத்த அணு ஆயுத தரையில் இருக்கக்கூடிய அணு ஆயுதங்கள் அழிக்கப்பட்டுட்டாலும் இவங்க கிட்ட இருக்கக்கூடிய சப்மரைன்ஸ், நியூக்ளியர் பவர் சப்மரைன்ஸ் மூலியமா ஏவக்கூடிய க்ரூஸ் ஏவுகணைகள் இல்ல பாலிஸ்டிக் ஏவுகணைகள், அந்த ஒரு கெப்பாசிட்டி இருந்தால் தான் நியூக்ளியர் ட்ரையட்ன்றது ஃபுல்ஃபில் ஆகும். ஸோ பாகிஸ்தான் கிட்ட நியூக்ளியர் ட்ரையட் கிடையாது. ஆனால் அவங்க கிட்ட முப்படைகள்ல இருந்தும் அணு ஆயுதம் ஏவக்கூடிய திறன் ஓரளவுக்கு இருக்கு. ஆனால் இவங்க கிட்ட இருக்க சப்மரைன் ஃபிளீட்ன்றது ரொம்ப சின்னது. இப்போ பார்த்தோன்னா ஆக்டிவா எட்டு சப்மரைன்கள் வரைக்கும் இருக்கு. ஹேங்கர் கிளாஸ் சப்மரைன்ஸ்ன்றது இப்போதான் சீனாவில் உற்பத்தி பண்ணப்பட்டு இருக்கு. ஸோ பாகிஸ்தானோட பலம் இவ்வளவுதான். அதே எதிர் திசையில இருக்கக்கூடிய இந்தியா கிட்ட நம்ம கிட்ட பார்த்தோன்னா நியூக்ளியர் ட்ரையட் ஆனது இருக்கு. பாகிஸ்தான் கிட்ட எப்படி அவங்களுக்கு தேவையான air launched variant, land launched variant இந்த மாதிரி க்ரூஸ் ஏவுகணைகள் இருக்கோ, பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இருக்கோ, அதை விட பவர்ஃபுல்லான ஏவுகணைகள் நம்ம கிட்ட இருக்கு. நம்ம கிட்ட எம்ஐஆர்வி தொழில்நுட்பமும் இருக்கு, எம்ஏஆர்வி தொழில்நுட்பமும் இருக்கு. நம்மளோட பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பொறுத்த வரைக்கும் அக்னி சீரியஸ்ல இருக்க எல்லா ஏவுகணைகளும் நியூக்ளியர் கேப்பபிள் மிசைல்ஸ். எம்ஐஆர்வி தொழில்நுட்பம்ன்றது ஒரு ஏவுகணையில பல்வேறு விதமான வார்ஹெட்ஸ், ஒரு ஏவுகணை ஒன்பது வார்ஹெட்ஸ், ஒரு ஏவுகணை அஞ்சு வார்ஹெட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு நாட்டோட எந்த மூலை முடுக்க வேணா தாக்கக்கூடிய திறன் நம்ம கிட்ட இருக்கு. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய மேக்ஸிமம் ரேஞ்ச் எந்த அளவுக்கு அவங்களோட ஏவுகணைகளால் ரீச் பண்ண முடியும்னா இரண்டாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர். நம்ம ஏவுகணை அக்னி ஃபைனால ஆல்மோஸ்ட் ஆறாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ரீச் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாம உலகத்தோட ஒரு அதிநவீன க்ரூஸ் ஏவுகணையா இருக்கக்கூடிய நியூக்ளியர் கேப்பபிள் பிரம்மோஸ் மிசைலும் நம்ம கிட்ட இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி தனுஷ், இப்போ ரீசெண்டா பிரகார்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட ஷார்ட் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைலும் இந்த ஒரு கேட்டகரிக்கு கீழே வருது. கே சீரியஸை பொறுத்த வரைக்கும் கே ஃபிஃப்டீன் இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய சில ஏவுகணைகள் சப்மரைன்ல இருந்து லான்ச் பண்ணக்கூடிய அந்த ஒரு கெப்பாசிட்டி நமக்கு கொடுத்துருக்கு. ஸோ நம்ம கிட்ட சக்சஸ்ஃபுல் நியூக்ளியர் ட்ரையட் ஐஎன்எஸ் அரிஹந்துக்கு அப்புறமா ஒரு மிகப்பெரிய ஒரு பலமானது நம்ம கிட்ட இருந்துட்டு இருக்கு. ஸோ ரெண்டு நாடுகள் கிட்டையும் கேப்பபிளான நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்கு. ஆனா இதுல ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா இந்த நியூக்ளியர் கமாண்ட் செயின்னு சொல்லக்கூடியதான். இப்போ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லிட்டேன், இப்போ வந்து அவங்க இந்த மாதிரி மிரட்டல் கொடுக்கறதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமான ஒரு விஷயம். அது மிரட்டல் கொடுக்கறது யார் வேணா சொல்லலாம். இப்போ நானே சொல்றேனே, நான் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறேன்னா அது ஒரு த்ரெட்டாக கூட மாறலாம். இப்போ இந்த என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் கீழே வந்து கமெண்ட்ல ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா அது அதுவும் ஒரு விதத்துல த்ரெட்டாக தான் மாறும். ஸோ பேசுறது பெரிய விஷயம் இல்லை, ஃபர்ஸ்ட் அதுக்கான வழி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணும். இப்போ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஒரு மினிமம் ப்ரோட்டோகால், அவங்க நியூக்ளியர் ஸ்ட்ரைக் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, இல்லை நியூக்ளியர் ஸ்ட்ரைக்கை அவங்க இனிஷியேட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப ஈஸியாக பண்ணிட முடியும். ஆனால் இந்தியாவோட ப்ரோட்டோகால், இந்தியாவோட டாக்டரின்ன்றது கம்ப்ளீட்டாக இதுக்கு பேரலாக அப்படியே டிஃப்ரெண்டான ஒன்று. ஏன்னா நம்ம ஃபாலோ பண்றது Nuclear second strike minimum deterrence, அதாவது கிரெடிபிள் மினிமம் டிட்டரன்ஸ்னு சொல்லுவாங்க. என் நாடு அணு ஆயுதத்தால தாக்கப்பட்டுடுச்சுன்னா திரும்ப தாக்குறதுக்கு எனக்கு மினிமம் பவர், மினிமம் கிரெடிபிலிட்டியாவது இருக்கணும். அதாவது நான் அடி வாங்கிட்டேன், ஆனா எனக்கு அடி கொடுத்தவனை குறைஞ்சது இந்த அளவுக்கு என்னால் அடிக்க முடியும்னு சொல்லக்கூடிய டாக்டரின் தான் நம்ம கிட்ட இருக்கிறது. ஸோ நம்மளோட second strike policy strictly no first use. முதல்ல நான் அணு ஆயுதத்தை யார் மேலேயும் பயன்படுத்த மாட்டேன்றதா என்னோட பாலிசி. சரி, ஓகேப்பா, இப்போ புரோட்டோகால் என்ன? ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம இந்த பாலிசியை பத்தி பேசியிருக்கோம், ஆனால் அதுக்கான புரோட்டோகால், அதுக்கான செயின் ஆஃப் ஈவெண்ட்ஸை நம்ம பார்த்ததில்ல. யாரு தான் இந்த நியூக்ளியர் ஸ்ட்ரைக்கை ஃபர்ஸ்ட் இனிஷியேட் பண்ணுவாங்க, அதுக்கான கமாண்ட் யார்கிட்ட கொடுப்போம்னா நம்மளோட பாடி, நியூக்ளியர் பாடியை என்சிஏன்னு சொல்லுவாங்க, நியூக்ளியர் கமாண்ட் அத்தாரிட்டி. இதை எஸ்எஃப்சின்னு சொல்லுவாங்க, ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸஸ் கமாண்ட்னு சொல்லிட்டு. ஆல்மோஸ்ட் இது ரெண்டுமே ஒன்னானது தான். ஒரு ஹைப்போதெட்டிக்கல் சினாரியோ, ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஸ்ட்ரைக் நடந்துருச்சுன்னு வைங்க. இந்த புரோட்டோகால் எப்படி ஒர்க் ஆகுனா, உடனடியாக பொலிட்டிக்கல் கவுன்சிலானது கூட்டப்படும் இந்த என்சிஏவோட ரெக்வஸ்டின் பேர்ல. இந்த பொலிட்டிக்கல் கவுன்சில் என்னன்னா, பிரைம் மினிஸ்டரை சேர்பர்சனா, அவர் தான் அந்த பொலிட்டிக்கல் கவுன்சிலுக்கு ஹெட். முக்கியமான சில அமைச்சர்கள், அரசுல இருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகள், முப்படை தளபதிகள் அடங்கிய ஒரு குழு பொலிட்டிக்கல் கவுன்சில்னு சொல்லுவாங்க. இவங்க தான் இந்த முடிவுன்றதை எடுக்கணும். இவங்க கிட்ட இருந்து ஒரு அப்ரூவல் கிடைச்சிருச்சு, ஓகே இந்த மீட்டிங் நடக்குது, இந்த கவுன்சிலோட மீட்டிங், பிரைம் மினிஸ்டர் அந்த ஒரு மீட்டிங்ல பங்கேற்கிறாரு, எல்லாரோட ஆலோசனையும் கேட்டுட்டு நியூக்ளியர் ஸ்ட்ரைக்குக்கான அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. இந்த அப்ரூவல் கொடுத்ததுக்கு அப்புறமா டைரக்டா இது எக்ஸிகூட்டிவ் கவுன்சிலுக்கு ஃபார்வர்ட் பண்ணப்படும். இதோட பொலிட்டிக்கல் கவுன்சிலோட வேலை முடிஞ்சிருச்சு. பிரைம் மினிஸ்டர் தான் இதுக்கான ஹெட். எக்ஸிகூட்டிவ் கவுன்சிலோட ஹெட் யாருன்னு பார்த்தோம்னா என்எஸ்சி, நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரா யார் அந்த பதவியில் இருக்காங்களோ இவங்க தான் அதோட ஹெட்டா இருப்பாங்க. இவங்க கூட முப்படை சம்பந்தப்பட்ட முக்கியமான அதிகாரிகள், தளபதிகள் இருப்பாங்க. அப்ரூவல்ன்றது அங்க கிடைச்சிருச்சு. ஆனா எந்த இடத்துல அடிக்கணும், எந்த விதமான வார்ஹெட்ஸை யூஸ் பண்ணணும், ஏன்னா ஸ்ட்ராட்டஜிக்கலா டாக்டிக்கல் வார்ஹெட்டான்றதை மேல முடிவு பண்ணிடுவாங்க. எந்த வார்ஹெட்டை பயன்படுத்தணும், என்ன விதத்துல இருக்கக்கூடிய வார்ஹெட்டை பயன்படுத்தணும், என்ன மிசைலை பயன்படுத்தணும்ன்றது இந்த ஒரு கவுன்சில் தான் முடிவெடுக்கப்படும். முக்கியமான அந்த சென்சிட்டிவ், ரொம்பவே ஹை சீக்ரெட்டிவ் கோட்ஸ்ன்றது இந்த இடத்துல தான் ஷேர் பண்ணப்படும். ஸோ என்சிஏ மூலியமா கொடுக்கப்படக்கூடிய ஒரு ரெக்வஸ்ட் ஆனது பிரைம் மினிஸ்டரோட தலைமையில் நடக்கக்கூடிய பொலிட்டிக்கல் கவுன்சிலுக்கு வந்துட்டு அங்க அப்ரூவல் கிடைச்சதுக்கு அப்புறமா எக்ஸிகூட்டிவ் கவுன்சிலுக்கு மாற்றப்படும். எக்ஸிகூட்டிவ் கவுன்சிலில் மாற்றப்பட்டதுக்கு அப்புறமா ஃபைனல் ஆர்டர், எந்தெந்த இடத்துல அடிக்கணும், என்ன விதத்துல அடிக்கணுன்ற கமாண்ட் எஸ்எஃப்சிக்கு கீழே வரும். அதாவது ஸ்ட்ராட்டஜிக்கல் ஃபோர்ஸ் கமாண்டின் கீழே. இவங்க தான் அதுக்கப்புறமா அந்த ஆபரேஷன்ஸ் வந்து கண்டினியூ பண்ணுவாங்க. ஸோ நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இதுதான் இருக்கக்கூடிய ஒரு புரோட்டோகால். இந்த இடத்துல எல்லாருக்கும் ஒரு டவுட் வரலாம், ஏன்பா முப்படைகளோட தளபதியா இருக்கக்கூடியவர் இல்ல சுப்ரீம் கமாண்டர் இன் சீஃபா இருக்கக்கூடியது பிரசிடென்ட் தான். ஏன்னா ஆர்ம்டு ஃபோர்ஸஸோட சுப்ரீம் கமாண்டர் அவர் தான். அவரோட அப்ரூவல் இல்லாம இதை பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா இதுக்கு பிரசிடென்ட்டோட அப்ரூவல்ன்றது தேவையில்லை. அப்போ சரி ஓகே, இவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, அதை பிரசிடென்ட்டால இந்த இடத்துல ஸ்டாப் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பண்ண முடியாது. பிரசிடென்ட்னால அட்வைஸை கொடுக்க முடியுமே தவிர நீங்க வந்து ரீகன்சிடர் பண்ணுங்க, உங்களோட முடிவுகளை வந்து நீங்க இந்த இடத்துல மாத்தி எடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரெக்வஸ்ட் அந்த இடத்துல வைக்க முடியுமே தவிர பிரசிடென்ட்டுக்கு இதை தவிர்க்கக்கூடிய அதிகாரம்ன்றது கிடையாது இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டத்தின்படி, அதாவது நம்மளோட டாக்டரின் படி.
ஆனா ஒரு போரை அறிவிக்கக்கூடிய ஒரு அதிகாரமும் அந்த போரை நிறுத்தக்கூடிய ஒரு அதிகாரமும் முழுசா பிரசிடென்ட் அவர்கள் கிட்ட தான் இருக்கு. இந்த நியூக்ளியர் ஸ்ட்ரைக் சம்பந்தப்பட்ட முடிவுகள் எடுக்கிறது மட்டும் இந்த ஒரு கவுன்சில், இந்த ஒரு கமாண்ட் ஸ்ட்ரக்சருக்கு கீழே தான் இருக்கு. ஸோ முக்கியமான முடிவு எடுக்கிறது யாருன்னு பார்த்தோன்னா பிரைம் மினிஸ்டர், அவர் தலைமையின் கீழே இருக்கக்கூடிய அந்த பொலிட்டிக்கல் கவுன்சில் தான் இந்த முடிவு எடுப்பாங்க. அப்ப பார்லிமெண்டோட அப்ரூவல்லாம் இதுக்கு தேவையில்லையா? பார்லிமெண்ட்ல வந்து இவங்க அங்கீகாரம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்ட்ரைக்கை பண்ண தேவையில்லைன்னு கேட்டீங்கன்னா நம்ம பயன்படுத்துறது ஸ்ட்ரக் அண்ட் யூஸ். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆல்ரெடி நம்ம நாடு அணு ஆயுதத்தால தாக்கப்பட்டதுக்கு அப்புறமா தான் இந்த கவுன்சில் ஆனது கூட்டப்படும். அப்படி இருக்கப்போ யாரோட அப்ரூவலையும் வாங்க தேவையில்லை. இந்த ஸ்ட்ரைக்கை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை பத்தின ஸ்டேட்மெண்ட்டை பார்லிமெண்ட்ல கொடுத்தா போதும். இதை தான் நம்மளோட நாட்டோட சட்டம்ன்றது கூறுது. சரி, ஓகே, இப்போ இந்த கவுன்சிலோட பவர் என்ன, இவங்களோட கமாண்ட் ஸ்ட்ரக்சர் என்னன்றது புரிஞ்சிருச்சு. பாகிஸ்தானோட மிசைலை பத்தியும் பார்த்துட்டு பாகிஸ்தான்ல வந்து யார் அந்த அத்தாரிட்டி கொடுப்பாங்க மிசைலை லான்ச் பண்றதுக்கான அதை பத்தியும் சொல்லிட்டேன். மிசைலை லான்ச் பண்றாங்க, ஓகே. பாகிஸ்தானை பத்தி வெளியில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய டாக்டிக்கல் நியூஸ்ல அவங்க வெளிப்படையா காமிச்சிருக்காங்க. ஆனா இந்தியா அந்த மாதிரி ஒன்னுத்தையுமே காமிக்கலையே. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நசர்னு சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஏவுகணையை டாக்டிக்கல் பாலிஸ்டிக் மிசைலை கிரியேட் பண்ணி வார்ஹெட் நாங்க இதுக்கு தான் இதை உருவாக்கி வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு ஓப்பனா கிளைம் பண்ணிட்டாங்க. இந்தியா அப்ப அந்த மாதிரி எதுவுமே காமிக்கலையே. அப்ப இந்தியா கிட்ட எதுவும் இல்லையா? என்ன பிரச்சனை இதுக்கு கேட்டீங்கன்னா நம்ம கிட்ட எத்தனை வார்ஹெட்ஸ் இருக்குன்னு கூட இன்னமும் யாருக்கும் தெரியாது. வார்ஹெட்ஸ் கணக்கை விடுங்க, நம்ம கிட்ட எத்தனை மிசைல்ஸ் இருக்கு, எத்தனை மிசைலுக்கு எவ்வளவு வார்ஹெட் வச்சிருக்கோம், எத்தனை டாக்டிக்கல் மிசைல் இருக்கு, எத்தனை ஷார்ட் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல் இருக்கு, இதை பத்தி எந்த ஒரு டேட்டாவும் கிடையாது. அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? சிம்பிளா ஒன்னே ஒன்று சொல்றேன், சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் மட்டும்தான். இப்ப பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நல்லா தெரியும் ஒரு கன்வென்ஷனல் வார்ல இந்தியாவை வின் பண்ண முடியாதுன்றது. ஸோ அவங்க வந்து வெளியில ஃபிளெக்ஸ் பண்றாங்க, என்கிட்ட இவ்வளோ மிசைல்ஸ் இருக்கு, அதாவது நமக்கு வந்து ஞாபகப்படுத்துறாங்க, இங்க பாரு இந்தியா, நீ என்ன அடிச்சின்னா நான் நியூக்ளியர் வெப்பன்ஸை பயன்படுத்துவேன், இங்க பாருங்க இந்தியா எங்கிட்ட பிரச்சனை பண்ணுச்சுன்னா நான் நியூக்ளியர் வெப்பன்ஸை பயன்படுத்துவேன், இங்க பாருங்க இந்தியா பார்டர்ல பிரச்சனை பண்ணுச்சுன்னா நான் நியூக்ளியர் வெப்பன்ஸை பயன்படுத்துவேன், அங்க பாருங்க காஷ்மீர்ல பிரச்சனை, காஷ்மீர்ல பிரச்சனை நான் நியூக்ளியர் வெப்பன்ஸை பயன்படுத்துவேன், என்கிட்ட இவ்வளோ மிசைல்ஸ் இருக்குன்றத அவங்க வெளியில பிஆர் பண்ணி காமிச்சிட்டு இருக்காங்க, என்கிட்ட இவ்வளோ மிசைல்ஸ் இருக்குன்னு. ஆனா ஆனா நமக்கு அதுக்கான தேவைன்றதே கிடையாது. நம்ம கிட்ட கேப்பபிளான பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குன்றது நமக்கு தெரியும். அண்ட் அது மட்டும் இல்லாம உலகத்தில் இருக்கக்கூடிய மிசைல் த்ரெட் அந்த ஒரு இடத்துல பார்த்தோம்னா நம்ம டாப் ஃபைவ்க்குள்ள இருக்கும். பாகிஸ்தான் டாப் டென் லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா கூட அதுல வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அந்த லிஸ்ட்ல இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமே நியூக்ளியர் வெப்பன்ஸ் ஒன்று தான். ஸோ நம்ம கிட்ட கேப்பபிளான பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட நியூக்ளியர் பவர்டு சப்மரைன்ன்றது இருக்கு. இன்னைக்கு பாகிஸ்தான் கிட்ட பார்த்தோம்னா அவங்க கிட்ட ஒரு மூணு சப்மரைன்ஸ், மெயினா பார்த்தோம்னா மூணு தான், அஞ்சு வந்து மினி சப்மரைன்ஸ் தான் இருக்கு. நம்ம எப்படி வந்து படகுகளை ஃப்ரிகேட்ஸ், கவர்ட்ஸ், டெஸ்ட்ராயர்ஸ்னு சொல்லிட்டு கேட்டகரி வைஸ் பிரிக்கிறோமோ அந்த மாதிரி மினி சப்மரைன்ஸ்ன்றது அதை விட சைஸில் சின்னது, ரொம்ப ரொம்ப சின்னது, எல்லாமே டீசல் பவர்டு தான். நம்ம கிட்ட நியூக்ளியர் பவர் சப்மரைன் இருக்க வரைக்கும் பாகிஸ்தான் நம்மளை தொடணும்னு கூட நினைக்க மாட்டாங்க. இன்கேஸ் தொட்டுருச்சு இல்லை ஒரு மிசைலை வந்து நமக்கு எதிராக ஏவிட்டாங்கன்னா இந்த ஐஎன்எஸ் அரிகந்த்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு நியூக்ளியர் சப்மரைன் போதும், ஒட்டுமொத்த பாகிஸ்தானையும் வரைபடத்திலிருந்து நம்மளால தொடச்சி எறிய முடியும். ஆனால் அது இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஹைப்போதெட்டிக்கல் சினாரியோ தான். பாகிஸ்தான் வந்து எடுத்ததுக்கெல்லாம் நியூக்ளியர் வெப்பன்ஸ் இந்த இடத்துல காமிக்கணும், இல்லை வெளியில வந்து ஃபிளெக்ஸ் பண்ணி காமிக்கணுன்றதெல்லாம் அவங்க உள்நாட்டு அரசியல் மட்டும்தான். உள்ள அவ்வளோ அடி வாங்கிட்டு இருக்கப்போ அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கிரெடிபிளான ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட், கிரெடிபிளான ஒரு பொலிட்டிக்கல் ரீசன்னா இந்தியாவை சீன்றது மட்டும்தான். ஸோ அப்படி இருக்கப்போ எப்போல்லாம் உங்களுக்கான இமேஜ் ஏறணுமோ இந்தியாவை கொஞ்சம் குத்தணும், இந்தியா கிட்ட மேல நியூக்ளியர் வெப்பன்ஸை போட்டுருவோம்னு காமிக்கணும், இந்தியா வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸ் வச்சு பயமுறுத்தணும்னு சொல்லிட்டு இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதோட இந்த ஸ்டேட்மெண்ட்டோட ஒரு விளைவுமே சமீபத்தில் பாகிஸ்தான்ல அவ்வளோ பெரிய தீவிரவாத தாக்குதல்கள், தெஹ்ரீக் தாலிபான்ஸ்னா பாகிஸ்தான் ராணுவத்தை ஓட விட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கவர் பண்றதுக்காக ஐயா அசிம் முனீர் எப்பயும் போல இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தூக்கி வச்சிட்டாரு. சிம்பிளா ஒன்னே ஒன்று சொல்றேன், நீங்க நியூக்ளியர் மிசைலை ஃபயர் பண்ணுங்க. நியூக்ளியர் நியூக்ளியர் மிசைலை ஃபயர் பண்ணணும்னு நினைச்சாலே இந்தியாவோட ரெஸ்பான்ஸ் ரெடி ஆயிடும். ஆனா நீங்க ஃபயர் பண்ணக்கூடிய நியூக்ளியர் மிசைலை டிஃபெண்ட் பண்றதுக்கு எங்ககிட்ட மெக்கானிசம் இருக்கு. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இருக்கு, B M D phase one phase two ready ஆயிட்டு இருக்கு. ஆகாஷ் டிஃபென்ஸ் சிஸ்டம் முத கொண்டு எங்ககிட்ட டிஃபெண்ட் பண்றதுக்கான சிஸ்டம் இருக்கு. சாரி, ஆகாஷ் வந்து நம்ம இந்த லிஸ்ட்ல எடுத்துட்டு போக முடியாது. ஏன்னா அது வந்து க்ரூஸ் மிசைல் அந்த மாதிரி சில nuclear missile capable nuclear missile அதை டிஃபெண்ட் பண்ண மாட்டே தெரியல. ஸோ எஸ் ஃபோர் ஹண்ட்ரடையும் பிஎம்டி நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கலாம். சுதர்ஷன் சக்ரா ப்ராஜெக்ட் உருவாக்கிட்டு இருக்கு. எங்ககிட்ட அதுக்கான ப்ராஜெக்டாவது இருக்கு. எங்க க்ரூஸ் மிசைல்ஸை தடுக்கிறதுக்கே உங்ககிட்ட ப்ராஜெக்ட் கிடையாது. பதினோரு பேஸ்ல வாங்கியிருக்க, ஏற்கனவே நிறைய இடத்துல அடி வாங்கியிருக்க. இதை நான் வந்து ஜஸ்ட் வந்து கலாய்க்கிறதுக்காக சொல்லல, உண்மையிலேயே எங்க கிட்ட ப்ராஜெக்ட் இருக்கு. எங்களோட க்ரூஸ் மிசைல் டிஃபெண்ட் பண்றதுக்கே உங்ககிட்ட ப்ராஜெக்ட் இல்ல. அப்புறம் எங்க இருந்து எங்களோட நியூக்ளியர் மிசைல்ஸ் டிஃபெண்ட் பண்ணுவேன்? இதுக்கான பதில் உங்க யாருக்காச்சும் தெரிஞ்சதுன்னா தயவு செஞ்சு இதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோல நான் அந்த செயின் ஆஃப் கமாண்டை பத்தியும் சில முக்கியமான விஷயங்களை பத்தி தான் பேசியிருப்பேன். அண்ட் அது மட்டும் இல்லாம நம்மளோட இந்தியாவோட ப்ரோட்டோகால்ங்கிறது ஒரு சின்ன ஒரு வருஷன் தான் கொடுத்துருக்கேன். இன்கேஸ் ஒரு நியூக்ளியர் வார்ன்றது கிரியேட் ஆகுது, இல்லை அது சம்மந்தப்பட்ட சினாரியோவை டீட்டெயில்டாக பார்க்கணும்னா ஒரு பெட்டர் ஒரு அனிமேஷனோட பண்ணலாம், கொஞ்சம் டைம் எடுக்கும். அதை பற்றி சொல்லுங்க. ஒரு முப்பது கமெண்ட்ஸ் வேணும்னு வந்துருச்சுன்னா ஒரு ஒரு வாரத்தில் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.